வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். சில நேரங்கள் சில பேர்கள் வெற்றி பாதையில் போய் கொண்ட போது மனசோர்வு அடைவது உண்டு. ஏனென்றால் என்னை எல்லாரும் ஒதுக்கி வச்சு பார்க்கறாங்க, என்னை டிபார்ட்மெண்ட்ல ஒதுக்கி வைக்கிறாங்க, ஆபீஸ்ல ஒதுக்கி வைக்கிறாங்க, ஊழியத்துல ஒதுக்கி வைக்கிறாங்க, குடும்பத்துல வேற மாதிரி பாருங்க, சொந்த பந்த மத்தியில என்னை ஒதுக்கி, என்னன்னா நானால என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க சொல்லிட்டு நண்பர்கள் மத்தியில ஒதுக்கி வைக்கிறாங்க என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீங்க. நான் சொல்கிறேன், உங்களை யார் என்ன ஒதுக்கி வச்சிருந்தாலும் நீங்கள் இந்த உலகத்துல ஒதுக்கப்பட்டவங்க கிடையாது. சமுதாயத்துல இந்த உலகத்துல உங்களுக்கு ஒதுக்கி வச்சதை போல நீங்க என்னலாம், அது உண்மையா கூட இருக்கலாம். ஆனால் கடவுள் இந்த உலகத்துல உங்களை ஒதுக்கி வைக்க முடியாத அல்ல, கண்மலைக்கு மேலாக உயர்த்தி வைக்க முடியாத. தாவீது இந்த உலகம், சமுதாயங்கள், உறவுகள், குடும்பங்கள் எல்லாமே ஒதுக்கி வைத்து போல காணப்பட்டது. ஆனா ஒரு நாள் தாவீதுடைய வாழ்க்கையில் அவன் சொல்லுகிறான், ஆண்டவர் என்னை ஒளிவு மரத்துல வைத்து என்னை கண்மலைக்கு மேலாக கர்த்தர் உயர்த்தி வைப்பார். நான் சொல்லுகிறேன், அதே மாதிரி தாவீது வாழ்க்கை இந்த உலகத்துல உயர்ந்து உலகமே திரும்பி பார்த்தது. நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த உலகத்துல உங்களை ஒதுக்கி வைக்கும் போது யாருமே உங்களை கண்டுகொள்ளாம இருக்கலாம், யாருமே உங்களை விசாரிக்காம இருக்கலாம், யாருமே உங்களை பார்க்காமல் இருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்த உலக நாடுகளே உங்க பக்கம் திரும்பி, இவ்வளோ பேர் ஒரு மனுஷனா, இவ்வளோ பேர் ஒரு மனுஷியா, இவ்வளவு காலங்கள் எங்க இருந்தீங்கன்னு சொல்லிட்டு இந்த உலகமே வியந்து பார்க்கத்தக்க அளவுக்கு உங்களை கர்த்தர் உயர்த்தும்படியாக இருக்கிறார். அதை எப்படிங்க? கீழாக அல்ல, மேலாக, வாளாக அல்ல, தலையாக. அப்படி தலையாக உயர்ந்திருக்கும் போது என்ன நடக்கும்? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.